வணக்கம், என்னோட பேர் குமார் சண்முகம். Iniya ஆர்கானிக்ஸுங்கிற பேரில் நாங்கள் மசாலா பொடி கீரையில் பேஸ் பண்ணி சாதம், இட்லி, தோசைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ரைஸ் மிக்ஸ் பொடிங்க, அப்புறம் சூப் பொடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட ஒய்ஃப் சுதா அவங்களும் நானும் சேர்ந்து தான் இது பண்ணிட்டு இருக்கோங்க. இது ஒரு 7வது வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து அங்கே சந்தைகொண்டம்பலத்தில் இருக்குது. இது நாங்கள் நம்ம ப்ராடக்ட்டுக்காக ஒரு அவுட்லெட் மாதிரி இங்கே பண்ணியிருக்கோம். இந்த இடம் தொண்டாமுத்தூர்ல, கோயம்புத்தூர்ல தொண்டாமுத்தூர்ல எங்களோட கடை இருக்கு. ஒரு 22 கடைகளுக்கு, Organic கடைகளுக்கு நம்ம பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கோம் Iniya ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற நேம்ல. ஒரு 7 வருஷம் முன்னாடி என்னோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ஸ் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க அவங்க நிறைய குழந்தைகளை பார்க்கறதும் அவங்க சாப்பிட்றது அப்சர்வ் பண்ண விதமாகவும், எங்க குட்டீஸை நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புறப்ப காலையில எப்படி கொஞ்சம் குயிக்கா அதே சமயம் கொஞ்சம் சத்தான உணவு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சதன் விளைவாக தான் நாங்கள் Iniya ஆர்கானிக்ஸ்ல கீரை சார்ந்த பொடி வகைகள் செய்ய ஆரம்பிச்சோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் கடைகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் பேக்கிங் இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் மற்ற Organic கடைகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சோம். சரி, நம்ம பண்ற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கோட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வந்து நேச்சுரல் ஃபார்மிங்ல பண்றவங்க, இயற்கை விவசாயம் பண்றவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட நாங்கள் சோர்ஸ் பண்ணிக்கிறோம். சோர்ஸ் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு அப்புறம் எல்லா Organic கடைகளுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்குற அப்போதான் நாங்கள் யோசிச்சோம், சரி பேக்கிங் ஃபர்ஸ்ட் நாங்களும் எல்லாரும் மாதிரி பிளாஸ்டிக் அதில் தான் பண்ணியிருந்தோம். சரி இந்த பேக்கிங்குமே கொஞ்சம் ஈகோ ஃப்ரெண்ட்லியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இந்த சூழலுக்கு கேடு விளைவிக்காத மாதிரி ஒரு மெட்டீரியல்ல இந்த பேக்கிங் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆரம்ப இடத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே நண்பர்கள் வந்து பல்வேறு விதமான அந்த ஆர்டர்ஸ் நம்மளுக்கு தர்றதாகட்டும், அப்புறம் பேக்கிங் சார்ந்து நம்மளுக்கு யோசனைகள் கொடுக்கறதாகட்டும், எல்லா விதத்துலையும் நண்பர்கள் எங்களோட ஜர்னியில கூடவே இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா கூடவே அந்த கீரை சாதப்பொடி இதெல்லாமே கூடவே பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தங்கஞ்சி மிக்ஸ், கருப்பு கவுனி மிக்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கூட புதுசாக ஒரு சூப் மிக்ஸ் இன்ஸ்டண்டா நம்ம சுடுதண்ணியில் கலந்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 7 ஐட்டம் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா முருங்கை, முடக்குத்தான், மணத்தக்காளி, வல்லாரை, கொள்ளு, புதினா, பொன்னாங்கண்ணி, இதுல எல்லாம் சூப் இப்போ இன்ஸ்டண்டா சூப் மிக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். அப்படியே ஜஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணி சுடுதண்ணியில் கலந்துக்கிட்டா போதும், சூப் ரெடி ஆயிரும். இது கொஞ்சம் சமீபமாக கொஞ்சம் ஒரு வரவேற்பா இருக்கு. எல்லா பக்கமும் இது கொஞ்சம் வேணும்னு கேட்குறாங்க. இதுதான் கொஞ்சம் ஹைலைட்டான ப்ராடக்ட்னு சொல்ல முடியும். ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஆகிற செலவு தான் இந்த ஒரு சூப் நம்ம சாப்பிட்றதுக்கு செலவாகும். காலையில நீங்க ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்க் எடுக்கணும்னா நீங்க இந்த சூப் வகைகளை எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே அந்த கீரையும் அதோட முழு கண்டென்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். முடக்கத்தான் சூப் மிக்ஸு, இது புதினா, இது கொள்ளு, இது வந்து வல்லாரை. வீக்லி காம்போ அப்படி மாதிரி பண்ணியிருக்கோம். டெய்லி ஒரு சூப் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு 7 சூப் சேர்ந்து ஒரு காம்போ மாதிரி பண்ணியிருக்கோம். மசாலா பொடிகள் வந்து நாங்கள் கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் வந்து நேச்சுரல் ஃபார்மிங்ல பண்றவங்க கிட்ட வாங்கி பண்றோம். சிக்கன் 65 மசாலா கடையில் இருக்கிற மாதிரி அடிக்கிற கலரு, அப்படியே நாக்குல துரு துருன்னு வைக்கிற அந்த சுவை இருக்காது. நம்ம வீட்லயே செஞ்ச மசாலா, அதனால உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதா இருக்கும். இது வந்து நம்ம முட்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல பன்னீர் துண்டுகளை கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது. நிறைய நம்மளுக்கு ரீஆர்டர்ஸ் வந்து இந்த மசாலா வருது. ஆனா நம்ம பேரண்ட்ஸ்க்கு வந்து பரவாயில்ல, குழந்தை விரும்பி சாப்பிட்றோம், பயம் இல்லாம கொடுக்க முடியுதுன்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கு. முன்னாடி எல்லாம் பெரியவங்க உளுந்துல நிறைய சாப்பிட்ற உணவு பண்டங்கள் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. அதை இது பண்ணணும் அப்படிங்கறக்காக நாங்க உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். உளுந்தங்கஞ்சி மிக்ஸ்ல நாங்க கருப்பு உளுந்து, பூங்கார் அரிசி, இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி, மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இதனால அவங்களுக்கு அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ், உளுந்தோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் முழுமையா கிடைக்கும். அதே சமயம் அந்த பாரம்பரிய அந்த கஞ்சி மிக்ஸ் குடிச்ச அந்த ஃபீலும் கிடைக்கும். இதோட கூட நாங்க சாம்பார், ரசம், மற்ற எல்லா மசாலா ஐட்டங்களும் பண்றோம். எங்களோட சிறப்பா நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வந்து நல்ல ட்ரஸ்டட் சோர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறோம். அந்த மசாலாவோட ஃபிளேவர்ஸ் வந்து அந்த நேட்டிவிட்டியோட இருக்கும் அப்படிங்கிறது நாங்க சொல்லிக்க முடியும். இப்போ குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற பீட்ரூட் மால்ட், கேரட் மால்ட் நம்மளே செய்கிறோம். இதுக்கான பழங்கள் இதெல்லாமே நம்ம ரொம்ப ட்ரஸ்டட் சோர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறோம். நம்ம இதை கையிலேயே செய்கிறோம். பெருசாக மிஷின்லாம் யூஸ் பண்ணாம அளவான பேட்ச்ல நம்ம இதை செய்கிறோம். கேரட், பீட்ரூட், ஆப்பிள், நாட்டு சர்க்கரை, அப்புறம் இதுக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே நம்ம போட்டு செய்கிறோம். இது ரொம்ப எங்களதுல சமீபமா இது வந்து குழந்தைங்க திரும்பி கேட்கறாங்க அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் ரொம்ப வாங்குறாங்க. இது நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா ஆக்சுவலா இத்தனை நாளா நாங்க எங்களோட பொருட்கள் தயாரிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு உண்டான கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. இப்ப நாங்க கடை வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எங்களை மாதிரியே நிறைய பொருட்கள், தரமா பொருட்கள் செய்யறவங்களோட பொருட்கள் மட்டும்தான் எங்க கடையில கிடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா ஐந்திணைன்ட்டு அந்தியூர்ல இருக்காங்க அன்புராஜ் அண்ணா, ஐந்திணை Organic, அவங்களோட தேன் எங்க கிட்ட இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா பாஸ்தா, நூடுல்ஸ், இதெல்லாம் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கிற ஐட்டம். ஆனா இது எல்லாமே கோதுமையில செஞ்ச ஐட்டமா இருக்கு. சிறுவாணி பியோ அவங்களோடது. அடுத்தது பாத்தீங்கன்னா ராகி ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் கம்பு மாவு, தோசை மாவு, சிறுதானிய தோசை மாவு, முளைக்கட்டின ராகி மாவு, பாரம்பரிய அரிசி, இது தரமான தேயிலை நண்பர் தேநீர் சதீஷ் அவங்க பண்றாங்க. அடுத்தது நாட்டு சர்க்கரை, திருமூலர் சத்து மாவு, அப்புறம் பாரம்பரிய முறைப்படி செய்யற கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய், உயிர் தீனி அவங்களோட சிறுதானியத்துல செய்யற உருண்டைகள், இனிப்பு உருண்டைகள், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய், இதெல்லாம் எங்களோட ஷாப்ல இருக்கு. ஆரோக்கியமான பொருட்கள் தேவை அப்படிங்கிறவங்க என்னோட எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 9940580495. எங்களோட கடை தொண்டாமுத்தூர்ல தான் இருக்குது. நேரில் வரவங்க கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். எங்களோட Website iniyaorganics.com இருக்கு. அதுலேயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வேணுங்கிற பொருளை வாங்கிக்கலாம்.